அவங்களுடைய ரிப்போர்ட் கொடுங்க. இந்த ரிப்போர்ட் வாங்கிக்கங்க, கையில் பிளட் ரிப்போர்ட் எல்லாரும் வாங்கிக்கங்க.
நல்ல விதமாக இருந்ததுங்க அது பயிற்சி. ஆமாம், அமைதியாக இருந்தால், அதாவது ஒரு ஈகோ இல்லாமல் பொறுமையாக சொல்லி கொடுத்தாருங்க. ஆமாம், அது ஐயாவுடைய இதுக்கு ரொம்ப என்னுடைய மனமார்ந்த நன்றி.
இங்கு பணியாற்றும் மருத்துவர்களுக்கும் பணியாற்றும் அத்துணை கள பணியாளர்களுக்கும் அன்பு கருணை கலந்து உங்களுக்கு போதிக்க வேண்டும், மருத்துவம் பார்க்க வேண்டும், மருந்துகளின் விளக்க உரையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தான் எல்லோருக்கும் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த விதத்தில் இன்று நீங்கள் பயிற்சி எடுத்திருக்கிறீர்கள். மேலும் உங்களுக்கு ஏதேனும் ஐயப்பாடுகள் இருந்தாலும் எங்களிடம் கேட்கலாம். திடகாத்திரமான இளைஞர்களை தாருங்கள், இந்தியாவை வல்லரசாக மாற்றுவேன் என்றார். இப்ப புரியுதுங்களா ஏன் அங்க இந்த தோள் பட்டை இந்த இடத்துல அந்த பதக்கத்தை அணிவிக்கிறாங்கன்னா, அவர் மிடுக்கோடு மீண்டும் செயல்பட வேண்டும் என்று இந்த வர்மத்தை எப்பொழுதும் அந்த வர்மம் பாதுகாப்போடு இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மெடல்ஸ் அங்க குத்துறாங்க. காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கும் அந்த கோடுகளை கொடுக்குறாங்க, ஸ்டார்ஸை கொடுக்குறாங்க. சரிங்களா? அவங்க கேட்ட கேள்வி விஞ்ஞான ரீதியானது. அதை அணிந்து கொள்ள அணிந்து கொள்ள வல்லமை, வலிமை, வீரியம், அது வீரம் உருவாகும். நன்றி. ஆனந்தகுமார், துரைசாமி, துரைசாமி.
ஆக்காட்டிரு, சாப்பிடலாம். ஆக்காட்டு, ஆக்காட்டிரு தாத்தாட்ட ஆக்காட்டு.
கொஞ்சம் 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 காட்டுங்க.
ஆ ஆக்காட்டுறா.
அவ்வளோதான், அவ்வளோதான். இல்லை, அது அப்படியே தான் இருக்குது. கீழே நல்லாவே வந்துடுச்சுங்க ஐயா. வெளியே இப்போ லெஃப்ட்டு திருப்புங்க, இந்த பக்கம் ரைட் திருப்புங்க. Okay, done. வெளியே நகருதுங்க ஐயா. இங்கே பாருங்க, பாரு, மேலே இன்னும் ஓப்பன் ஆகலை. இங்கே பாருங்க, கருவிழி நகராமல் இருந்துச்சா? பாரு, கருவி இந்த லெஃப்ட்டு கொண்டு வாங்க, ரைட்டு. நான் விழி நகருதுங்களா? முதல்ல விழி நகராமல் இருந்தது, இப்போ நகருது. இனி மேலே இருக்கக்கூடியதை மட்டும்தான் இது பண்ணணும். இருங்க, இருங்க.
இருங்க, பொறுங்க.
வாங்க, அங்கே வந்து தட்டிக்குங்க, கன்சல்ட் பண்ணிக்கங்க. ஐயா காந்துதுன்னு சொல்லி கண்ணை கழுவிடக்கூடாது. காந்துதுன்னு கண்ணை கழுவுனீங்கன்னா இப்போ இது வரைக்கும் பார்த்தது வேஸ்ட்டாக போயிடும். கொஞ்ச நேரம் காந்தும், சரியாக போயிடும்.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு 5 நிமிஷத்துக்கு
ஓகே, அந்த இதே வீக்கமே வற்றி போச்சு பாருங்க.
எப்பவுமே கழுவாதீங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு விடுங்க, பரவாயில்ல.
ஐயா
அதான் இது
ஆ
இல்லை, இவங்க போடுவாங்க, போடுவாங்க,
என்ன மாதிரி இருக்கு?
போட்டுருவாங்க, உள்ளே போட மாட்டாங்க.
அது வேறு, இது வேறு.
மூக்கில் எல்லாம் வந்துடுங்கண்ணா. செல்ஃபோன் பார்த்த கழிவெல்லாம் இங்கே கீழே வந்துடுங்க.
நியூரோ ப்ராப்ளம் இது வேறு, அது வேறுங்க. நான் மேலே போடுறேன், முதல்ல கீழே போட்டுட்டு இருந்தேன், இன்னைக்கு தான் மேலே போடுறேன். ஓகே, கண்ணை திறங்க, காந்து
போடுங்க போடுங்க, அவருக்கு விடுங்க. வாங்க, போடுங்க போடுங்க, அவருக்கு தெரியாது. வாங்க ஐயா, நீங்கள் வாங்க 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 வாங்க.
அங்கே ரூமில் வந்து என்ன பாருங்க. எரி
எதுவுமே சாப்பிட மாட்டாங்க.
சரி சரி, கையில் போட்டு வாங்கிக்கோங்க. இந்தாங்க, கையில் வாங்கிக்கோங்க.
கையை கட்டு.
ஆ அப்படியே உள்ளே போட்டுருங்க, போதும்.
ஆக்காட்டு ஆக்காட்டு ஆக்காட்டு.
அப்படியே அப்படியே சும்மா
வாயை தொறடா,
மெதுவா.
வாயை தொற.
நான் புற போயிருமா, நீங்கள் நீங்கள் துவா பண்ணிக்கோங்க. யா அல்லாஹ், பிஸ்மில்லா, சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் பேர் என்னங்க? ஜியா உல் ஹக்.
Date of birth.
இருக்காதீங்க, லூஸா விடுங்க.
கண் லூஸாக விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க. லூஸாக விட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான். இருக்குனீங்கன்னா
ஜியா உல் ஹக் கொஞ்சம் லூஸாக விடுங்க, டைட் பண்ணாதீங்க. கொஞ்சம் லூஸாக விடுங்க, டைட் பண்ணாதீங்க. Okay done.
ஐயா அவர் உட்கார வச்சுட்டு வாங்க, அப்புறம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா போக முடியாது.
நீங்கள் அவரை கொண்டு போய் உட்கார வச்சு போட்டு வாங்க.
நீ உட்கார வச்சுட்டு வாங்க.
பரவாயில்ல. ஓகே டன். கண்ணை மூடிக்குங்க. இதுக்கு கண்ணை இறுக்கி மூடனீங்கன்னா போடவே வேண்டாம். அப்படி ஃப்ரீயாக விட்டுறணும்.
ஓகே, டன். இப்படி வாங்க, இந்த கை பக்கம் வாங்க.